வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்னைக்கு வந்து அவல் உப்புமா எப்படி வந்து பண்ணுறதுன்னு பார்க்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக, ரொம்ப சிம்பிளாக, ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஃபன் இது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பாருங்க, ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சா நல்லா வந்து கரெக்டாக ஊறிடுச்சு. நீங்கள் சப்போஸ் வந்து நீங்கள் இந்த கெட்டி அவல் போடுறீங்க அப்படின்னா ஒரு அரை கிளாஸ் வந்து சுடுதண்ணி வச்சு அப்படி ஊற போட்டு 5 நிமிஷம் மட்டும் ஊற வச்சுக்கோங்க. தண்ணி இருந்தால் அதை வடிச்சிட்டு அதுக்கப்புறம் தாளிங்க. இப்போ தாளிப்பு எப்படின்ட்டுன்னு பார்த்துடலாம். பெரிய வெங்காயம் ஒன்று கொஞ்சம் பொடியாக கட் பண்ணியிருக்கேன். வரமிளகாய் ஒன்று, இந்த குண்டு மிளகாய் 2, பச்சை மிளகாய் ஒன்று, கொத்தமல்லி தழை பொடியாக, கருவேப்பிலை தழையும் பொடியாக கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து குழந்தைகள்லாம் சாப்பிட்றப்ப கூட அதை எடுத்து போடாமல் இதுலேயே கலந்து சாப்பிடுவாங்க. தாளிப்பு பார்த்துக்கலாம். எண்ணெய் பாருங்க, இந்த அளவு. கடுகு உளுந்து இந்த அளவு போட்டுக்கோங்க. நல்லா பொரியட்டும். நல்லா பொரிஞ்சோன்னே சீரகம் இவ்வளோ போட்டுக்கலாம். இது இப்போ நல்லா பொரிஞ்சிருச்சு, சீரகம் போட்டுடலாம். கருவேப்பிலை போட்டுடலாம். இந்த மிளகாவும் வெங்காயமும் போட்டுடலாம். இது நல்லா வந்து வதக்கி விட்டுடலாம். இந்த அளவு மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. பெருங்காய பவுட்ரு இந்த அளவு, உப்பு இந்த அளவு, அரை ஸ்பூன் அளவு உப்பு. உப்பு காரம் எப்பயுமே வீட்டளவு போட்டுக்கோங்க. சர்க்கரை வந்து இந்த அளவு. லைட் ப்ரௌனிஷ் ஆகிற வரைக்கும் வதக்கிக்கலாம் இதை. இது இப்போ பாருங்க, நல்லா வதங்கிடுச்சு. இதோடைய அவல் போட்டுக்கலாம். கொத்தமல்லி தலையும் இதோட போட்டு 2 நிமிஷம் நல்லா கலந்து விட்டுறலாம். கலந்து விட்டுட்டு உப்பு கரெக்டாக இருக்கான்னு பார்த்துக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு காரம் கூட வேணும் இன்னும் அதிகமாக அப்படின்னா கொஞ்சம் மிளகுத்தூள் கூட போட்டுக்கலாம், நல்லா இருக்கும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சம் சாப்பிட்டு பார்த்துக்கலாம். உப்புக்கு என்ன பத்தலைன்னா போட்டுக்கலாம். கொஞ்சம் உப்பு பத்தலை, கொஞ்சம் உப்பு போடுறேன். சூப்பரான ஹெல்த்தியான அவல் உப்புமா ரெடி. இதே மாதிரி ட்ரை பண்ணுங்கள், உடம்புக்கு ரொம்ப நல்லது. நீங்கள் வந்து அந்த லேசான அவல் போட்டிங்கன்னா கழுவி உடனே வந்து தாளிச்சிருங்க. ஊற வைக்கணுன்ட்டுன்னு அவசியம் இல்லை. தண்ணி வந்து வடிச்சிட்டு அப்பயே வந்து தாளிச்சிடலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இது இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். அவல் உப்புமா இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். Chettinadu Kodi recipe subscribe பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சஜஷன் சொல்லுங்கள்.
சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ், செம்மையாக இருக்குது. இடையில அந்த சீரகம், மல்லித்தழை இதெல்லாம் வர்றப்ப செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குது, அல்டிமேட்டாக இருக்குது. ஈஸியாகவும் குக் பண்ணலாம், நல்ல ஹெல்த்தியானதும் வேறு, செம்ம டேஸ்ட்டாக இருக்குது. கண்டிப்பாக இது வந்து ட்ரை பண்ணுங்கள். இதே மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு கமெண்ட்டில் சொல்லுங்கள். குழந்தைகளுக்கும் செஞ்சு கொடுங்க, ரொம்ப நல்லது. சன்ன அவலாக இருந்துச்சுன்னா உடனே கழுவி தாளிச்சிருங்க. அந்த திக்கான அவலுங்கிறப்ப ஊற வச்சுட்டு ஒரு 10 நிமிஷம் வந்து ஊற வைங்க. உங்களுக்கு சீக்கிரமாக அர்ஜென்ட்டாக வந்து வேணும் அப்படின்னா சுடுதண்ணியில் ஒரு 5 நிமிஷத்தில் ஊற வச்சுட்டு தண்ணியை வந்து வடிச்சிருங்க. இதே மாதிரி வந்து ட்ரை பண்ணிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நைன்டி ஷாப்பில் இன்னைக்கு என்னென்ன கலெக்ஷன்ஸு அப்படின்ட்டு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து மென்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம் வாங்க.
Slowly let it go.
இதெல்லாம் 549 மென்ஸ் கலெக்ஷன்ஸு. நான் வந்து டிஸ்கிரிப்ஷன்லையும் தம்ப்நெயில்லையும் நம்பர் வந்து சென்ட் பண்ணுறேன். நீங்கள் வந்து வேணுங்கிறவங்க வாட்ஸ்அப் பண்ணுங்கள். என்ன சைஸ் வேணும், என்ன கலெக்ஷன்ஸ் வேணுங்கிறது ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வாட்ஸ்அப் பண்ணுங்கள். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாளைக்கு உமன்ஸ் கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கண்டிப்பாக வந்து விசிட் பண்ணுங்கள், எங்கள் கலெக்ஷன்ஸ் பாருங்கள், உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருக்கும். சஜஷன் சொல்லுங்கள். பார்த்துட்டு இருக்க கலெக்ஷன்ஸ் எல்லாம் இம்போர்ட்டட் இந்தியன் கலெக்ஷன்ஸு, நல்ல ஒரு எலிகண்ட் லுக் கொடுக்கும். Okay friends, thank you, bye.